அன்பான சொந்தங்கள் அனைவருக்கும் சந்தோஷமான வணக்கம். மற்றும் ஒரு காணொளியோடு உங்க எல்லாரையுமே சந்திக்க வந்தாச்சு. பிருந்தா ராஜகோபாலன் யூடியூப் சேனல்ல இன்னைக்கு பார்க்க போகிறது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். இன்னைக்கு புத்தக தினம் அப்படிங்கிறதால புத்தகங்கள் பற்றி நிறைய விஷயங்கள் பேசலாம். மொழி சார்பாகவும் நாங்கள் நிறைய விஷயங்களை தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு நிலையில தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே வந்து நாம் கேட்கக்கூடிய ஒலி தான் மொழி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மொழியில் இருக்கக்கூடிய விஷயங்களை இலக்கியங்களாக நம்ம வந்து நிறைய இடங்களை பார்த்துருக்கோம். சங்ககாலம், சங்கமருவி காலம், சோழர் காலம், அதே மாதிரி நாயக்கர் காலம், பல்லவர் காலம் அப்படின்னு சொல்லி தற்காலிகம் வரைக்குமான காலங்களில் எக்கச்சக்கமான இலக்கியங்கள் வந்து ஓலைச்சுவடிகளாகவும் பாடல்களாகவும் புத்தகங்களாகவும் கல்வெட்டுகளாகவும் இருந்துகிட்டே இருக்குது. அந்த வகையில் வந்து tamil மொழியினுடைய தொன்மைகளை தெரிஞ்சு கொண்டு tamil மொழிக்காக சுமார் 100 கோடி ரூபாய் செலவில் வந்து மிக பிரம்மாண்டமான ஒரு திட்டத்தை ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு tamil பேராசிரியரான ஈவா வில்டன் முன்னெடுத்திருக்கிறார் அப்படின்னு சொன்னால் நமக்கு எல்லாருக்குமே ஆச்சரியமாக இருக்கலாம். இப்போது tamil எக்ஸ் எனும் செவ்வியல் அகராதியை உருவாக்கி கொண்டிருக்கிறார் அவரும் அவருடைய மாணவர்கள் அப்படின்னு சொல்லும்போது நம்ம பாராட்டியே ஆகணும். அந்த நேரத்தில் ஜெர்மனில் இருக்கக்கூடிய ஒரு பல்கலைக்கழகத்தில் தான் இதை வந்து முன்னெடுக்கிறாங்க. ஐரோப்பாவின் சங்க இலக்கிய ஆய்வுகளை முன்னெடுத்து வரும் முதல் பேராசிரியராக இந்த ஈவா வில்டன் அவங்க வந்து பார்க்கப்படுறாங்க. குறிப்பாக சொல்லப்போனால் சங்க இலக்கியங்களையும் tamil மொழியினுடைய தொன்மைகளையும் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக 2021ஆம் ஆண்டு வந்து சென்னைக்கு வராங்க. சென்னையில் தான் வந்து இவங்க வந்து tamil கற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. குறிப்பாக சொல்லப்போனால் தீவே கோபாலா ஐயர்கிட்ட வந்து நான் tamil கற்றுக்கணும், அதுவும் கூட சங்க இலக்கியங்கள் பற்றி நான் வந்து கற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லும்போது அவர் நான் முழு நேரமும் வந்து உனக்கு tamil கற்றுத்தாரேன் அப்படின்னு சொல்லி சொன்ன விஷயங்களை வந்து இவங்க ஒரு நேர்காணலில் வந்து சொல்லியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் கோபாலையர் வந்து எப்போதுமே வந்து வெற்றிலை போடுற பழக்கம் அவருக்கு இருக்குது அப்படிங்கிறதால வந்து முதல்ல அவங்க பேசினது எதுவுமே அவங்களுக்கு கேட்கல, புரிஞ்சுக்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இருந்தாலும் தமிழினுடைய தொன்மைகளை தெரிஞ்சுக்கணும், அவர் வந்து சொல்லிக் கொடுக்குற அந்த ஈடுபாடு வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போக பிறகு ரெண்டு பேருக்குமான அந்த அன்பு தமிழாக வந்து இப்போது இந்த செவ்வியல் அகராதியாக உருவாக்கும் அளவுக்கு வந்து நெருக்கமானது அப்படிங்கிறதையும் நம்ம தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டிய விடயமாக இருக்கிறது. அந்த வகையில் வந்து 2046ஆம் ஆண்டு வரைக்கும் வந்து இந்த tamil எக்ஸ் திட்டத்தை வந்து இவங்க வந்து கொண்டு போகிறாங்க. இதுக்கு 100 கோடி ரூபாய் வந்து செலவாக போகுது அப்படிங்கிறதால ஜெர்மனி அறிவியல் அதே மாதிரி அறிஞர்கள் அகாடமி இதுக்காக 100 கோடி ரூபாயை ஒதுக்கி இருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நாங்கள் தெரிந்து கொள்ளணும். குறிப்பாக சங்க இலக்கியங்கள் குறித்தான வந்து உரை மட்டும் இல்லாமல் விளக்கம், அதை தாண்டி உரையாடல்கள் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் இந்த அகராதியில வந்து வரப்போகுது. குறிப்பாக சங்க இலக்கியங்கள் குறித்து 100 மணி நேர விளக்க உரையும் வந்து பதிவுகளும் இவங்களுடைய செயலியில் இருக்க போகுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுவும் வந்து இலவசமாக நம்ம கற்றுக்கொள்றதுக்கு ஒரு இடமாக இந்த இணையம், அதே நேரத்தில் வந்து இந்த செவ்வியல் அகராதி இருக்க போகிறது அப்படிங்கிறதையும் அவர்களுடைய மாணவர்களில் ஒருவரான நீலா சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்களையும் இங்கு நான் நினைவுபடுத்துகிறேன். குறிப்பாக வந்து சென்னையிலிருந்து அந்த பல்கலைக்கழகத்துக்கு, எபக் பல்கலைக்கழகத்துக்கு தெரிவான நீலா பாஸ்கரன், அதே மாதிரி சிங்கப்பூரை சேர்ந்த மானசா அவங்களும், ரஷ்யாவை சேர்ந்த நிக்கோலைஸ் கோடியரும், இந்தியாவை சேர்ந்த நியோ அப்படிங்கிற மாணவர்களும் வந்து இந்த பேராசிரியரினுடைய ஆய்வுக்காக துணையாக இருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் நினைவுபடுத்தணும். குறுந்தொகை, நற்றிணை போன்ற எக்கச்சக்கமான பாடல்கள் குறித்தான பல விஷயங்கள் இந்த செவ்வியல் அகராதியில வந்து வந்து சேர காத்திருக்கிறது. அதை தாண்டி புறப்பொருள் வெண்பாவை படித்து உணர்ந்து மொழிபெயர்க்க பணியில வந்து எங்களுடைய ரஷ்யாவை சேர்ந்த நிக்கோலைஸ் ஈடுபட்டிருக்காரு. முதல் முறையாக இந்த பாடல் குறித்து மொழிபெயர்க்கப்பட்ட முதலாவது விடயமாக இது இருக்க போகிறது அப்படிங்கிறதையும் அவர் வந்து சொல்லியிருந்தார். அதே மாதிரி இன்னும் பல விஷயங்கள் இந்த அகராதியில வந்து வந்து சேர காத்திருக்கிறது. இன்னைக்கு தமிழகத்துல கூட எக்கச்சக்கமான இடங்கள்ல, நிறைய இடங்கள்ல வந்து இந்த சங்க இலக்கியங்கள் குறித்தான ஆய்வுகள் வந்து அழிஞ்சி போயிட்டு இருக்கு. குறிப்பாக சொல்ல போனால் ஓலைச்சுவடிகள், கல்வெட்டுக்கள் மூலமாகவும் வந்து நம்ம தமிழர்களுடைய இலக்கிய மூலாதாரங்களை வந்து சேமித்து வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக சொல்ல போனால் ஓலைச்சுவடிகள்லாம் வந்து பாதுகாக்கிற முயற்சியில் வந்து நம்ம ஈடுபட்டிருந்தா கூட காலம் கடந்து போக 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 அதெல்லாம் அழிஞ்சிட்டு போகுது அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்தில் வந்து இது எல்லாத்தையுமே நவீனப்படுத்தி ஒரு ஆய்வான ஒரு செயலியை உருவாக்கணும் அப்படிங்கிற பெரும் முயற்சியிலையும், அதை தாண்டி இப்போது இருக்கக்கூடிய இளையவர்களுக்கு வந்து tamil முறையாக போய் சேரணும், tamil அறிஞர்களாக இப்போது இருக்கக்கூடிய இளையவர்களை உருவாக்கணும் அப்படிங்கிற ஒரு பெருமுயற்சியோட இந்த விஷயத்துல இறங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லி ஈவா வில்டன் சொல்லக்கூடிய கருத்துக்களையும் இந்த நேரத்தில் நாங்கள் நினைவுபடுத்தலாம். அதை தாண்டி வந்து இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், இப்போது தமிழர்களுக்கும் tamil மொழிக்கும் இடையே இருக்கக்கூடிய அந்த உறவு வந்து என்னைக்குமே tamil மொழியை அழிச்சிடாது, அது வந்து வளர்ச்சியில தான் கொண்டு போய் சேர்க்கும். இருந்தாலும் கூட இலக்கியங்களை பாதுகாக்கணும். இலக்கியங்கள் எந்த அளவு காலத்துக்கு இருக்குதோ அந்த காலம் வரை தான் வந்து அந்த இனம் வந்து அழியாமல் இருக்கும். அதே நேரத்தில் அந்த மொழியும் வந்து சிறப்படைஞ்சிட்டே இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த முழுமையாக தெரிஞ்சு இப்போது மாணவர்களுக்கு வந்து கற்றுக்கொண்டு கொடுத்துருக்காங்க. ஆகவே ஒரு ஐரோப்பியராக, ஒரு ஆங்கிலேயராக இருந்துட்டு tamil மொழிக்கு இவ்வளவு சிறப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காங்களே அப்படின்னு சொல்லி இப்போது இருக்கக்கூடிய தமிழர்கள் எல்லாருமே வியந்து பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். பொதுவாக எக்கச்சக்கமான மொழிகள், ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மொழிகள் வந்து உலகத்தில் இருக்குது. இருந்தாலும் கூட செம்மொழி அப்படிங்கிற அங்கீகாரம் சில மொழிகளுக்கு மட்டுமே கிடைச்சிருக்கு. அந்த செம்மொழியான எங்களுடைய tamil மொழியில் இருக்கக்கூடிய இலக்கியங்களை தெரிஞ்சு நம்ம கற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிற பெருமுயற்சியில் இவங்க இறங்கியிருக்கிறாங்க. அதுக்கு பெரிய நன்றிகளை நம்ம சொல்லியே ஆகணும். சொல்லிட்டு நம்ம விடைபெறலாம்.